Tamil சினிமாவில் 1999ஆம் ஆண்டு வெளியான மோனிசா என் மோனலிஷா என்ற திரைப்படத்தின் மூலம் ரசிகர்களால் கவனிக்கப்பட்டவர் நடிகை மும்தாஜ். இந்த படத்தில் இடம்பெற்ற ஹலோ ஹலோ பாடல், காதல் தேடி என்ற பாடல் எல்லாம் செம்ம ஹிட். அப்படத்தை தொடர்ந்து விஜயின் குஷி திரைப்படத்தில் கட்டிப்பிடி கட்டிப்பிடிடா பாடலுக்கு டான்ஸ் ஆடி ரசிகர்களின் கனவு கன்னியாக மாறியிருந்தார். பின் மலபார் போலீஸ், உனக்காக எல்லாம் உனக்காக, பட்ஜெட் பத்மநாதன், லூட்டி, சொன்னால்தான் காதலா, வேதம், சாக்லேட் என்று பல திரைப்படங்களில் அடுத்தடுத்து நடித்தார். கவர்ச்சி நடிகையாக சினிமாவில் கலக்கி வந்த மும்தாஜ் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் 2வது சீசனில் கலந்து கொண்டு இருந்தார். இவர் அண்மையில் ஒரு பேட்டியில், நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தேன். எனக்கு குரான் பற்றி நன்றாக தெரியும். அல்லாஹ் எனக்கு சில விஷயங்களை செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்று கட்டளையிட்டுள்ளார். ஆரம்பத்தில் அதில் சொல்லப்பட்ட விஷயத்தின் அர்த்தம் தெரியாமலேயே இருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் அது புரிய ஆரம்பித்த போது எனக்குள் ஒரு மாற்றம் தொடங்கியது. அதன் காரணமாகத்தான் நான் சினிமாவில் இனி இருக்க மாட்டேன் என முடிவு எடுத்ததாக பேசியுள்ளார்.